ஹாய் வீவர்ஸ், செயற்கையாக ஒளிரும் பிளான்ட்ஸ் தாவரங்கள் குறித்த புதிய ஆய்வு குறித்த தகவல்களைத்தான் இந்த வீடியோ தருகின்றது. ஆங்கிலத்தில் ஒரு வேர்டு உண்டு, பயோலூமினசன்ஸ் என்று. அதாவது தானாகவே ஒளிருதல் அல்லது செயற்கையாக ஒளிருதல் என்று அர்த்தம். இந்த பயோலூமினசன்ஸ் என்பதில் விலங்குகளும் தாவரங்களும் அடங்கும். சில விலங்குகள் இயற்கையாகவே தானாகவே ஒளிரும் ஆற்றலை, பயோலுமினசன்ஸ் என்ற ஆற்றலை பெற்றுள்ளன. ஃபயர்ஃப்ளைகள், மின்மினி பூச்சிகள், டீப் சீ ஃபிஷ், அதாவது ஆழ்கடலில் வாழும் அந்த உயிரினங்கள், மீன் இனங்கள் மற்றும் சில ஃபங்கஸ் மற்றும் பாக்டீரியா வகைகள் இதில் சாரும். இவை விலங்குகள் என்ற வகையை சேர்ந்துள்ளன. ஆனால் தாவரங்களில் இந்த இயற்கையாக ஒளிரும் ஆற்றல் எந்த தாவரங்களிலும் நாம் அவதானிக்கவில்லை. எனவே சயின்டிஸ்ட் என்ன செய்கின்றார்கள் என்றால், சில இன்ஜினியரிங், அதாவது ஜெனட்டிக் இன்ஜினியரிங் டெக்னிக்கை பயன்படுத்தி இந்த தாவரங்களை, ஒளிரும் தாவரங்களை இப்பொழுது உருவாக்கி கொண்டு இருக்கின்றார்கள். இதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், இதன் மூலம் முக்கியமான அதாவது தாவரங்களில் இருந்து நாம் பெற்றுக்கொள்ளும் அந்த பலன்களை அதிகரிப்பது ஆகும். அது எவ்வாறு என்று தொடர்ந்தும் பார்ப்போம். இது மாதிரியான சயின்டிஃபிக் ரிசர்ச்சுக்கு சொல்வார்கள் சிந்தட்டிக் பயோலூமினசன்ட் பிளான்ட் என்று. அதாவது சிந்தட்டிக் என்பது உருவாக்கப்படும், மனிதனால் உருவாக்கப்படுகின்ற இயற்கையை ஒத்த என்று பல அர்த்தங்களில் எடுத்துக்கொள்ள முடியும். இப்போது பார்ப்போம். லைட் பயோ இங்க் என்ற ஒரு கம்பெனி இருக்கின்றது. இது USA சேர்ந்த கம்பெனி ஆகும். இந்த கம்பெனி அடுத்தது ரஷ்யாவில் ஒரு கம்பெனி இருக்கின்றது, MIT என்ற ஒரு கம்பெனி. அடுத்தது இந்த இரண்டு கம்பெனிகளும் இது மாதிரியான ஆய்வுகளை செய்கின்றன. அதாவது இதை நாம் கம்பெனி என்று சொன்னாலும் இது ஒரு ஆய்வகம், ஆய்வுக்கூடம் என்று, இந்த பிளான்ட்ஸ்கள் குறித்து ஆய்வு செய்யும் ஆய்வுக்கூடம் என்று தான் சொல்லலாம். இங்கு என்ன வகையான ஆய்வுகள் நடைபெறுகின்றது என்று ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். நீங்கள் ஃபயர்ஃப்ளைஸை எடுத்துக்கொண்டால், அதாவது மின்மினி பூச்சிகளை எடுத்துக்கொண்டால் அல்லது சில ஒளிரும் பங்கிகளை எடுத்துக்கொண்டால் அவற்றில் சில கெமிக்கல்கள் காணப்படும். அதற்கு luciferin என்று கூறுவார்கள். இந்த luciferin என்ற கெமிக்கலானது ஒரு என்சைம் ஆகும். அதாவது உடலில் சுரக்கும் ஒரு என்சைம் ஆகும். இதனால் தான் அவை ஒளியை வெளிவிடுகின்றன. இந்த ரியாக்ஷனை தாவரங்களிலும் உருவாக்க முடியுமா என்று பார்த்தார்கள். ஆம், உண்மையாகவே உருவாக்க முடியும் என்று கண்டுபிடித்துள்ளார்கள். இந்த luciferin என்ற திரவத்தை கொண்ட ஜீனை தாவரங்களில் உட்செலுத்த முடியும் என்றால் பயோலூமினசென்ட் என்ற தாவரங்களை உருவாக்கலாம். முதன் முதலில் அவர்கள் உருவாக்கியது பயோலூமினசென்ட் மஷ்ரூம்களை, அதாவது காளான்களை ஆகும். இந்த ஒளி தரும் காளான்கள் மிக வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டன. இவை ஜெனட்டிக்காக மாற்றப்பட்ட காளான்களாக இருந்த போதிலும் இவை மிகவும், அதாவது மனிதனுக்கு பலன் தரும் காளான்களாகவும் அறுவடையை அதிகமாக தரும் காளான்களாகவும் இருந்தன. இந்த காளான்களுக்கும் கிறிஸ்பர் என்ற ஜெனட்டிக் ஜீன் கட்டிங் மெத்தட் தான், அதாவது டிஎன்ஏயை கட் பண்ணும் மெத்தட் தான் மிக முக்கியமாக இருந்தது. இந்த கிறிஸ்பர் என்ற மெத்தடானது மனிதன் உட்பட விலங்குகள் மற்றும் தாவரங்கள் எந்த ஒன்றிலும் ஜீன் கட்டிங் என்பதற்கு பாவிக்கப்படும் மெத்தட் ஆகும். ஒரு புதிய நுணுக்க மெத்தட் ஆகும். மற்றும் கண்டினியூஸாக இவ்வாறு luciferin இதே மாதிரி யூஸ் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணப்படுவதற்கு மெட்டபாலிசம் என்பது அவசியமாகும். அதாவது விலங்குகளில் ஒரு மெட்டபாலிசம் என்பது சமிபாடு, அவை உண்ணும் உணவுகள் சமிபாடு அடைந்து அதனால் என்சைம்கள் சுரப்பது அவசியமாக இருந்த போதிலும் இந்த தாவரங்களை பொறுத்த வகையில் அவ்வாறான ஒரு மெட்டபாலிசம் என்பது அவசியப்படவில்லை. எனவே இரவில் ஒளி தரும் தாவரங்களாக அவை சில கெமிக்கல் ரியாக்ஷன்களை மட்டுமே கொண்டு நன்றாக ஒளியை வெளியிடும் தாவரங்களாக இவை உருவாக்கப்பட்டுள்ளன. முக்கியமாக காளான்கள் இப்பொழுது வெற்றி பெற்றுள்ளன. காளான்கள் மட்டுமன்றி வேறு சில தாவரங்களும் இவ்வாறு ஜெனட்டிக்கலாக மாறுபாடு செய்யப்பட்டு ஒளிரும் தாவரங்களாக, அதாவது க்ளோவிங் பிளான்ட்ஸ் என்று சொல்வார்கள், உருவாக்கப்படுகின்றன. அதில்தான் புகையிலை பிளான்ட்ஸ், புகையிலை தாவரம், இதில் டொபேக்கோ பிளான்ட்ஸ் இதில் உள்ளடங்கி உள்ளது. அடுத்தது அதே மாதிரி தான் அரபிடோபிசிஸ் என்ற ஒரு வகையான பிளான்ட்டும் இதில் உருவாக்கப்பட்டுள்ளது. அடுத்தது சில ஓர்னமெண்டல், அதாவது அலங்கார தாவரங்களான ரோசஸ், பொனசே போன்ற பிளான்ட்ஸும் இதில் உள்வாங்கப்பட்டுள்ளன. மற்றும் ஹவுஸ் பிளான்ட்ஸ் எனப்படும் நாம் சாதாரணமாக வீட்டு தோட்டத்தில் வளர்க்கும் சில பிளான்ட்ஸும் இதில் உள்வாங்கப்பட்டுள்ளன. இதனால் என்ன இந்த உலகில் ஏற்படும் நன்மைகள் என்று பார்ப்போம். முதலாவது தான் சில விதத்தில் அறுவடைகள் கூடும். ஏனென்றால் இரவிலும் அங்கு அந்த பிளான்ட்ஸ்கள் ஒளிர்வதனால் இப்பொழுது பிளான்ட்ஸ்களின் வளர்ச்சி இரவில் நடைபெறுவது இல்லை, பகலில் மட்டும்தான் சூரிய ஒளி காரணமாக நடைபெறும். அதனால் பகலில் அந்த வளர்ச்சியில் வரும் அறுவடையைத்தான் மனிதர்கள் உட்பட யார் என்றாலும் அது உணவாக உட்கொள்ளலாம். ஆனால் இங்கு இரவிலும் ஒரு வளர்ச்சி நடைபெறுகின்றது. ஆகவே அறுவடை கூடுகின்றது, அறுவடைக்கான காலமும் குறைகின்றது. அது முதலாவது நன்மை. அடுத்தது ஈஸ்தட்டிக்காக அழகாக அழகு உணர்ச்சியை தூண்டுகின்றது. இரவில் அந்த பிளான்ட்ஸ்களை பார்க்கும்போது மிகவும் அழகாக க்ளோவிங் பிளான்ட்ஸாக இருக்கும், அழகு உணர்ச்சி என்று. அதற்காக முக்கியமாக இப்பொழுது இரவு நேரங்களில் நாம் அந்த சிட்டிகளில் அமைந்துள்ள வீடுகளுக்கு செல்லும் போது அங்கு இந்த பிளான்ட்ஸ்கள் வைக்கப்பட்டிருந்தால் மிகவும் அழகாக இருக்கும். உண்மையாகவே அவையே செல்ஃப் க்ளோவிங் பிளான்ட்ஸாக இருப்பதன் காரணமாக அங்கு எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் லைட்டும் உருவாக்கப்பட்டிருக்காது. ஆனால் இயற்கை ஆர்டிஃபிஷியலாக, சிந்தட்டிக்காக ஆர்டிஃபிஷியலாக உருவாக்கப்பட்ட பிளான்ட்ஸ் என்றாலும் அவை இயற்கையாக வளர்ந்து இயற்கையாகவே அந்த ஒளியை வழங்குவதாகவே இருக்குமே ஒழிய அங்கு எந்த கரண்ட் போன்ற எந்த ஒரு விடயங்களும் அங்கு பயன்படுத்தப்படுவது இல்லை. ஆகவே இது பயாலஜிக்கலான ஒரு லைட்டிங் ப்ராசஸாகவே இந்த தாவரங்களில் இங்கு பிரயோகிக்கப்படுகின்றது. இதன் மூலம் இன்னும் ஒரு பெரிய நன்மையும் உண்டு. இவ்வாறு தாவரங்களை வீட்டில் நாம் வளர்த்தால் அவை நன்றாக பெரிய அளவில் நாம் இரவில் பாவிக்கும் பல்ப், அதாவது எலக்ட்ரிக் பல்ப் அளவில் மிக ஒளியை தரும் தாவரங்கள் சிலவற்றையும் அவர்கள் சோதித்துள்ளார்கள். அவை மிகவும் அதிகமான ஒளியை தருகின்றன, ஒரு சாதாரண இரவில் நாம் பாவிக்கும் பல்ப் அளவில். எனவே அதனால் விளையும் பயன் என்னவென்றால், இரவில் அந்த எலக்ட்ரிசிட்டியை தவிர்த்துவிட்டு அந்த தாவரங்களை வைத்துக்கொண்டே நாம் அந்த ஒளியை பெற்றுக்கொள்ளலாம். அவ்வாறான நிலைமைகள் கூட எதிர்காலத்தில் தோன்றலாம். தாவரங்களினால் ஒளி பெறுதல் என்ற ஒரு கான்செப்ட் கூட வரலாம் இந்த க்ளோவிங் பிளான்ட்ஸினால். எனவே இந்த க்ளோவிங் பிளான்ட்ஸ் குறித்து நிறைய விடயங்களை இந்த வீடியோ புது புது விடயங்களை, புது புது ஆராய்ச்சிகள் தொடர்பான விடயங்களை நீங்கள் கற்பனையும் செய்து பார்த்திருக்காத இப்படியெல்லாம் நடைபெறுகின்றதா இந்த உலகத்தில் என்ற விடயங்களை நாம் கொண்டு வந்தோம். என்றாலும் இதில் ரிஸ்க்குகள் இல்லாமல் இல்லை. ஏனென்றால் இது ஜெனட்டிக்கலி மோடிஃபைடு ஆர்கானிசம் தான். அதனால் இது சில நேரம் பிரச்சனைகளை மனித குலத்திற்கு ஏற்படுத்தலாம். எல்லா ஜெனட்டிக்கல் மோடிஃபைடு விடயங்களும் ஏற்படுத்துவது மாதிரி. அடுத்தது இது ஏனைய இன்வெர்ட் பண்ணலாம். ஏனைய சாதாரணமாக இயற்கையாக உள்ள பிளான்ட்ஸ்களை இது இன்வெர்ட் பண்ணலாம். இன்வெர்ட் என்றால் அந்த பிளான்ட்ஸ்களை குறைத்துவிட்டு இந்த பிளான்ட்ஸ்கள் நிறைய வளரலாம். அடுத்து கிரீன் ஹவுஸ் எஃபெக்டையும் இது ஏற்படுத்தலாம். ஏனென்றால் இரவில் கூட அது பகலில் நடைபெறும் அந்த செயற்பாட்டை நடத்துவதால் கிரீன் ஹவுஸ் எஃபெக்டை கூடலாம். அடுத்தது பயோடைவர்சிட்டி, பயோ சேஃப்டி என்பவற்றை இது பாதிக்கலாம் என்றும் கூறுகின்றார்கள். என்றாலும் எதிர்காலங்களில் இந்த பாதையோரங்களில் இவ்வாறான நிறைய பிளான்ட்ஸ்களை இருளான ஏரியாக்களில் காணலாம். அதாவது கரண்டே இல்லாமல் ஒளிரும் மரங்களை நாம் எதிர்காலங்களில் காணலாம், கட்டாயமாக காணலாம் என்றும் சொல்கிறார்கள். அது மாதிரிதான் ஹோம் கார்டன்கள் பளிச்சென்று இரவில் தோற்றமளிக்கலாம். கரண்ட் இல்லாமலேயே நாம் ஒளியை பெறும் நிலை கூட இந்த பிளான்ட்ஸ்களினால் ஏற்படலாம். அடுத்தது அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் அதிகமான விளைச்சல் ஏற்படலாம். இந்த நன்மைகளும் உண்டு. என்ற போதிலும் இந்த பயோலூமினசன்ஸ் என்பது ஒரு இயற்கையாக அன்றி, அதாவது இயற்கையாக ஃபங்கஸ்கள், மின்மினி பூச்சிகளுக்கு, அடுத்தது டீப் சீ ஃபிஷ் இவற்றுக்கு வழங்கியுள்ளது இயற்கை. ஆனால் தாவரங்களுக்கு வழங்கவில்லை. தாவரங்களுக்கு மனிதன் இவ்வாறு இதனை ஏற்படுத்தி அழகு பார்க்க போகின்றான். இது இப்பொழுது ஏறத்தாழ இந்த ஆராய்ச்சி முடிவு கட்டத்தில் உள்ளது. அது நன்மையான விளைவுகளையும் ஏற்படுத்தலாம், தீமையான விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். என்றாலும் அது நன்மையான விளைவுகளை ஏற்படுத்தி மனித குலத்திற்கு நன்றாகவே முடியும் என்று எதிர்பார்த்து இந்த வீடியோவை நிறைவு செய்வோம். எனவே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரியான லேட்டஸ்டான புதுமையான சயின்டிஃபிக் அப்டேட்கள் தொடர்ந்து இந்த சேனலில் நாம் கொண்டு வருகின்றோம். அதனால் நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள் எம்முடன்.